தலைவலி வந்துருச்சு, அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்துகளோடு சேர்ந்து இந்த இரத்த கொதிப்பு மருந்துகளோடு சேர்ந்து தலைவலி வராமல் இருக்க தினம் வந்து காலையில் நம்ம நல்லா வந்து முருங்கை கீரை சூப்பு சாப்பிடலாம். முருங்கைக்கீரையை வந்து நல்லா வேக வைத்து அந்த கீரையில் சாதாரணமாக நம்ம சூப்பு செய்கிறோம் இல்லையா, அந்த காய்கறி சூப் மாதிரி அந்த காய்கறிகளுக்கு பதிலாக முருங்கைக்கீரையை போட்டு அதில் வந்து நம்ம கொஞ்சம் வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டு அந்த சூப்பை வந்து தினம் காலையில் குடிச்சிட்டு வரலாம். அது இரத்த கொதிப்பையும் குறைக்கும். அதில் சேர்க்கக்கூடிய பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் இரத்த கொதிப்புக்கு பின்னணியில் ஒரு வேளை இரத்த கொழுப்பு இருந்ததுன்னா அதை குறைக்கும். எல்லாத்தையும் தாண்டி பித்தத்தை சீர்படுத்தி தலைவலி வராமல் இருப்பதற்கும் உதவியாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி இரத்த கொதிப்பினால் வரக்கூடிய தலைவலிக்கு இன்னொரு ரொம்ப ஒரு எளிய மருந்து வந்து தாமரை பூ. கோயில்களில் இறைவனுக்கு படைப்பதற்காக கொடுக்கக்கூடிய அந்த வெள்ளை தாமரை பூவினுடைய இதழ்களை நம்ம பூவை வாங்கிட்டு வந்து அந்த பூ இதழ்களை நல்லா பிரித்து அதை வந்து ஒரு நல்ல வீட்டிலேயே வந்து வெயில் நேரடியாக படாத நிழலில் உலர்த்தி பொடி செஞ்சு வச்சுக்கணும். அந்த வெள்ளை தாமரை இதழ் பொடிக்கு கொஞ்சம் பாதி அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்து கொள்ளணும். இந்த சீரகத்தையும் வெள்ளை தாமரை பொடியும் சேர்த்து அந்த பொடியை வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் வந்து காலையிலையும் மாலையிலையும் சாப்பாட்டுக்கு முன்னதாக எடுத்துகிட்டு வந்தோம்னா இந்த இரத்த கொதிப்புக்கும் அது ஒரு துணையாக இருக்கும். அதோடு சேர்ந்து அதனால் வரக்கூடிய தலைவலி வராமல் இருப்பதற்கும் உதவியாக இருக்கும்.